ஆத்ம வணக்கம். பிரணாயாமம். இந்த வீடியோல மாபெரும் சக்தி வாய்ந்த இரண்டு விதமான பிரணாயாமத்தை உங்களுக்காக சொல்ல போறேன். ஒட்டுமொத்த ரகசியமும் நம்மளுடைய மூச்சு காற்றுல தாங்க அடங்கி இருக்கு. சராசரியா ஒரு மனிதன் நிமிஷத்துக்கு 18ல இருந்து 20 முறை மூச்சை காற்றை நம்ம உள்ள இழுத்து வெளியே விடுறோம். ஒரு குரங்கு பாத்தீங்கன்னா நிமிஷத்துக்கு 30 32 முறை மூச்சை இழுத்து வெளியே விடுது. அதிக நேரம் இழுத்து விடக்கூடிய உயிரினம் குரங்கு. மிக குறைவா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடக்கூடிய உயிரினம் ஆமை. நிமிஷத்துக்கு 4 முறை மட்டும்தான் மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடும். அதனாலதான் அது பல நூறு வருடங்கள் உயிர் வாயுது. இதுல பியூட்டி என்னன்னா, எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு மனிதன் மூச்சை அதிகமா நம்ம செலவு பண்ணோம்னா நம்மளுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளோக்கு எவ்வளோ பிராண சக்திய நமக்குள்ள தக்க வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஆயுட்காலம் நீண்டுது. நான் போன பதிவுல சொல்லியிருந்தேன், நம்மளுடைய மூன்றாம் கண் விழிப்படைகிறதுக்கு காரணம் எதுன்னு, நம்மளுடைய பிராண சக்தின்னு. அதுல பிராண சக்தியை நம்ம வந்து நமக்குள்ள பெருக்கணும், நம்ம பிரணாயாமத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போற பிரணாயாமத்தை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிரணாயாமத்தை எப்படி நம்மளுடைய உடம்புல ஒர்க் ஆகுது, நமக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜியை எப்படி தூண்டுது அப்படின்னு பாத்துடலாம். அது நம்மளுக்கு தெரிஞ்சாதான் அதோட கான்செப்ட் நமக்கு புரியும். நம்மளுடைய உடம்புல நம்ம பிராணாயாமம் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு அந்த ஒரு இந்த ஆற்றலை நம்ம உடம்பு கொடுக்குது, எந்த அளவுக்கு அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பார்த்துடலாம். இப்போ நம்ம தினம்தோறும் ஒரு பிரணாயாமத்தை நம்ம பண்ணிட்டு வரோம். பிரணாயாமம் பண்ண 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 என்ன ஆகும்னா, நம்மளுடைய மூச்சு காற்று வந்து இந்த பிராண சக்தி உடம்பு ஃபுல்லா பரவுங்க. நம்மளுடைய நரம்பு மண்டலம் ஃபுல்லா சீரா ஃபர்ஸ்ட் இயங்கும். நம்மளுடைய நுரையீரல், இதயம் இதெல்லாம் முதல்ல சீரா இயங்க ஆரம்பிக்கும். உடம்பு லேசா ஆக தோணும். பசி ரொம்ப அதிகமா எடுக்கும். நம்ம அதிகமா பசிச்சாலும் சாப்பிடக்கூடாது, நம்ம லைட் ஃபுட் மட்டும்தான் எடுக்கணும். இது நம்ம பிரணாயாமம் நமக்குள்ள அதிகமாக அதிகமாக அந்த பிரபஞ்ச ஆற்றல், காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த காஸ்மிக் எனர்ஜி இந்த உடல் வந்து சீக்கிரமா அதை வந்து அப்சர்வ் பண்ணும். நம்ம இழுக்கிறது ஃபுல்லா இப்ப மெடிடேஷன் எல்லாம் பண்ணும் பொழுது புதுசா பண்றவங்க பாடி வைப்ரேஷன் ஆகிறதுக்கான காரணம் நம்மளோட அந்த காஸ்மிக் எனர்ஜி உடல் வந்து உள்வாங்குது. அதனாலதான் வெறும் தரையில உக்காராத, ஒரு பாய் போட்டு உக்காரு, இல்ல ஒரு மேட் போட்டு உக்காரு, இந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம். அப்போ நம்மளுடைய உடல் ரத்தம் சுத்தமாகுது. இந்த உடல் ரத்தம் சுத்தமா இருக்கணும்னா நம்ம இந்த மாமிச உணவு எல்லாம் சாப்பிடக்கூடாது. பொதுவா யோக பயிற்சிகள்லாம் பண்ணும் பொழுது அதுக்குதான் நீ மாமிசத்தை எடுக்காத, புலால் சாப்பிடாத அப்படின்னு நம்மளுடைய சித்தர் பெருமக்கள்லாம் கூறினது. ஏன்னா பல விதமான நம்ம பிரணாயாமத்தையும் ஒரு யோக பயிற்சியை நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய உடல் அதுக்கு வந்து நம்ம சீக்கிரமா அதை வந்து டைஜஸ்டிவ் பண்ணி வெளியேற்றக்கூடிய உணவா இருக்கணும். நம்ம மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டோம்னா அது 3 நாள் ஆகும் உடம்பை விட்டு வெளியேற.
புரியுதுங்களா? இதுக்குதான் நம்ம இந்த மாமிசத்தை தவிர்க்கணும். இதை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சிடும். நீங்க எந்த பிரணாயாமத்தை பண்றதுக்கு முன்னாடியும் தீர்க்க பிரணாயாமம் பண்ணணும். தீர்க்க பிரணாயாமம்னா சிம்பிள் தாங்க. மூச்சை உள்ள இழுத்து உள்ள ஹோல்டு பண்ணாம பொறுமையா வெளியே விடணும். மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ணாம பொறுமையா உள்ள வெளியே விடணும். இழுக்கணும், ஹோல்டு, உள்ள ஹோல்டு பண்ணாம அப்படியே பொறுமையா விடணும். இதுக்கு பேரு தான் தீர்க்க பிரணாயாமம். ஏன்னா இது பண்ணாதான் நம்ம அடுத்து ஒரு சில பிரணாயாமம் பண்ணும் பொழுது நமக்கு சுலபமா இருக்கும், இந்த உடல் வந்து ஒத்துழைக்கும். அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கு பாருங்க சக்கரங்கள். இந்த மூலாதாரத்துல இருந்து சகசிராரத்து வரைக்கும் 7 சக்கரங்கள். இந்த சக்கரம்னு சொன்ன உடனே அந்த இடத்துல ஏதோ நமக்குள்ள அந்த சக்கரம் இருக்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்காதீங்க. ஆக்சுவலா அது ஒரு ஆற்றல், அது ஒரு இது போல, ஒரு மெல்லிய இது போல இருக்குங்க. நம்மளுடைய சுழுமுனை நாடியில இந்த ஒரு ஃப்ளூயிட் இருக்கும், அமிர்தம் சுரக்குதுன்னு வாங்கல, அந்த மாதிரி கலர்லெஸ்ஸா நம்மளுடைய சுழுமுனை நாடியில ஒரு லிக்யூட் மாதிரி இருக்குங்க. நம்மளுடைய முதுகுத்தண்டு, சிம்பிளா நம்மளுடைய முதுகுத்தண்டுல இருக்கும். பிரணாயாமம் பண்ண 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 என்ன ஆகும்னா, அந்த எனர்ஜி, அந்த kundalini எனர்ஜின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொன்றா அப்படியே தூண்டப்பெறும். தூண்டப்பெற்று நம்மளுடைய கர்ம பதிவு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு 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 ஒவ்வொரு சக்கரமா மேலெழும்பி வருது. அப்போ அந்த சுசுப்னா நாடியில இருந்து மேலெழும்பி வரும் பொழுது இறைவனும் நம்மளும் கனெக்ட் ஆகுறோம். அதாவது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு நெருங்கிடுது. இறைவனும் நம்மளும் அப்படி நம்ம ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னா அது சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த யோக பயிற்சிகள், தவ பயிற்சிகள், சக்தி வாய்ந்த பயிற்சிகள் பண்ணும்போது நடக்க ஆரம்பிக்குதுங்க. இதுதான் விஷயம். கடைசியில அதுக்கு வந்து நமக்கு டைம் எல்லாம் கிடையாது. எவ்வளவு நாள்ல அந்த எனர்ஜி மேல எழுப்பி நான் வந்து அந்த ஒரு ஞானத்தை அடைவேன் அப்படி இப்படி எல்லாம் கேட்பீங்க. இதுக்கு வந்து டைமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் கடன் பணி செய்து கிடப்பதே. எல்லாராலையும் எல்லாம் பண்ண முடியுங்க. என்னால ஒரு விஷயம் பண்ண முடியுதுன்னா அது எல்லாராலையும் பண்ண முடியும். என்னால இந்த அளவுக்கு பேச முடியுதுன்னா அது உங்களால முடியும். எல்லாம் உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது தாங்க அதுக்கு உண்மையான அந்த ஒரு சுகம் கிடைக்கும் போது வேற எதுவும் வேணாங்க. அதுதான் நம்ம அதை பண்ண, அதை லவ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருவோம். எனக்கு ஒரு மன நிம்மதி இருக்கு, என் கடன் நான் வந்து தினந்தோறும் இதை பண்ணிட்டே இருப்பேன், அதுக்கான ரிசல்ட் எப்போ இறைவன் கொடுக்கிறாரோ கொடுக்கட்டும், நான் தினந்தோறும் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்ற ஒரு மன நிலையில பண்ணுங்க. இது எனக்கு பண்ணா இது எனக்கு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு பண்ணவே பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு பலனையும் கொடுக்கவே கொடுக்காது. பல மகான்கள், பல சித்தர்கள் குகைக்குள்ள காற்றோட்டம் கம்மியா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி எல்லாம் தவம் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்ன? அவங்களுக்குள்ள பிராண சக்தி அபரிவிதமா இருக்கும். அதாவது அவங்க உடலை உணர்ந்தே இருக்க மாட்டாங்க. இந்த பிரம்மமும் அவங்களும் ஒன்னா இருப்பாங்க. அப்போ இந்த மூச்சு காற்று நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அடங்குறோமோ அவ்வளவு மனம் அடங்குங்க. இந்த மனதை கட்டுப்படுத்துறதுக்கு கூட இந்த மூச்சு காற்று ஒரு மிகப்பெரிய ஒரு வெப்பனா இருக்கும். இந்த மூச்சு காற்றுல தாங்க எல்லாமே அடங்கி இருக்கு. இந்த மூச்சு காற்றை எப்ப உள்முகமா திருப்புறமோ ஒட்டுமொத்த ரகசியம் நமக்கு தெரிய வரும். இது நம்ம மூக்கு வழியா ஓடுற மூச்சு காற்று நமக்கு அந்த சுழுமுனை நாடி பக்கம் ஓட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஒரு குகைக்குள்ள போய் தனி ரூமுக்குள்ள காற்றே இல்லாத இடத்துல நம்ம உக்காந்துட்டா கூட நமக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்படாது. இவ்வளவுதான் விஷயம். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றதா சொல்லியிருந்தேன், 2 பிரணாயாமம். அந்த 2 பிரணாயாமத்தை பார்த்துடலாம். முன்னாடி சொல்லிடுற, ஹார்ட் பேஷண்ட் யாரும் இந்த பிரணாயாமத்தை ட்ரை பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தா கூட முடியலாம். ஏன்னா இதை வந்து ஹோல்டு பண்ணணும் உள்ள, புரியுதுங்களா? அதனால நார்மல் பிரணாயாமம், உங்க மூச்சு காற்றை கவனிக்கிறது. நீங்களாம் அவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேணாங்க. ஏன்னா நீங்க ஒரு பேஷண்டா இருக்கீங்க, உங்களுக்கு தேவை ரெஸ்ட், நம் மன நிம்மதி. உங்களுக்கு இது அடைஞ்சா மட்டும் போதுங்க, புரியுதுங்களா? ஏன்னா ரொம்ப நம்மளுடைய உடம்புல நம்ம உடம்ப வருத்தி ஒரு விஷயம் செய்யறது அது எப்பயுமே ஆபத்துலதான் முடியும். இத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்பு நமக்கு முக்கியம், தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். முதல்ல தீர்க்கம் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, எல்லாரும் அந்த தீர்க்க பிரணாயாமம் பண்ணணும். ஒரு 10 டைம்ஸ் தீர்க்கம் பண்ணிட்டு ஒரு பாய் மாதிரி விரிச்சு அதில் அமர்ந்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கவனிங்க. Inhale 5 count, holding 10 count, exhale 12 count. இப்போ பொறுமையா இப்ப என்ன நல்லா கவனிங்க. நான் வந்து ரொம்ப நேரம் இன்னேல் பண்றேன். நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு 5 கவுண்ட், அதாவது ரொம்ப ஸ்பீடா இசிக்க கூடாது, பொறுமையா ஒரு 5 கவுண்ட் இழுத்துட்டு ஹோல்டு பண்ணுங்க. 10 செகண்ட் ஹோல்டு பண்ணுங்க. 5 செகண்ட் இழுக்கிறீங்க, 10 செகண்ட் உள்ள ஹோல்டு பண்றீங்க, 12 செகண்ட் வெளியே பொறுமையா விடணும். நம்ம மூச்சு காட்டுற இழுக்கிறது பெருசு கிடையாது, இழுத்து நம்ம வெளியே விடும் போது அந்த பிராண சக்திய பொறுமையா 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 விடணும். Inhale 5 count, holding 10 count, exhale 12 count. இது ஃபர்ஸ்ட் பிரணாயாமம், ஓகேங்களா? தீர்க்கம் பண்ணி முடிச்சிட்டு இந்த பிரணாயாமத்தை பண்ணுங்க. இதுக்கு பேரு கும்பகம், கும்பக பிரணாயாமம், புரியுதுங்களா? நெக்ஸ்ட் சக்தி சுத்தி பிரணாயாமம். இந்த சக்தி சுத்தி பிரணாயாமம் கான்செப்டே பாருங்க. மூச்சை இல்ல உள்ள ஃபுல்லா டீப் இன்னேல் பண்ணிட்டு உள்ள ஹோல்டு பண்ணிட்டு வாய் வழியா விடணும். இப்போ இழுத்து உள்ள ஹோல்டு பண்ணிட்டேன், வாய் வழியா ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு ரொம்ப ஃபோர்ஸா இந்த மாதிரி ரொம்ப ஃபோர்ஸா விடுங்க. இந்த ரெண்டு பிரணாயாமம் தாங்க. இதனால நம்ம அந்த எனர்ஜி தூண்டுது. அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும் பொழுது அந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமா செக்ரேட் ஆகி மேல் எழும்பிட்டே வருது. கடைசியில இந்த இரண்டு பிரணாயாமத்தை முடிச்சிட்டு மறுபடியும் என்ன பண்றீங்கன்னா பொறுமையா மூச்சை இழுத்து வெளியே விடுங்க. அதே மாதிரி மூச்சை இழுத்து வெளியே விட்டு கண் மூடி உங்களுடைய புருவ மத்தியை கவனிச்சுட்டு ஒரு 2 நிமிஷமா 3 நிமிஷமா உங்களுடைய புருவ மத்தியை கவனிச்சுட்டு பொறுமையா கண்ணை மூடிதான் இருக்கணும், கண்ணை திறக்கவே கூடாது. கையை வந்து உங்க கண்ணு கிட்ட கொண்டு வந்து பொறுமையா ரிலாக்ஸ் ஆகுங்க. பொறுமையா ரிலாக்ஸ் ஆயிட்டு கண்ணை திறந்துட்டு உடனே எழுந்து போயிடாதீங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த வானத்தை பாக்குறதோ இல்ல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இயற்கையை ரசிக்கிறதோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை பண்ண ஆரம்பிங்க. ஸோ பிரணாயாமத்தோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது எப்படி நம்மளுடைய உடம்புல ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். இந்த இரண்டு பிரணாயாமத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீங்க தாங்க ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருக்கும். தெரியாத பல விஷயங்கள் இந்த வீடியோல தெரிஞ்சிருப்பீங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்க்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். Thank you.